Welcome viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலில் படிக்கிற பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நியூஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகிருக்கும் நம்ம சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பக்கத்தில் உள்ள நந்திக்குப்பம் அப்படிங்கிற இடத்துல கிங்ஸ்லி அப்படிங்கிற ஸ்கூல் இயங்கிட்டு வருது. அந்த ஸ்கூலில் என்சிசி கேம்ப் நடத்துகிறாங்க. அதாவது எப்போன்னா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடத்துகிறாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட நாற்பது பசங்க கலந்துக்கிறாங்க. அதில் பதினேழு பேர் பொண்ணுங்க. ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அங்கே கேம்பில் கலந்துக்கிற எல்லாருமே அங்கே உள்ள ஆடிட்டோரியத்திலே தங்க வைக்கப்படுறாங்க. ஸோ இப்படி தங்க வைக்கப்பட்டிருக்கும் போது நைட்டு எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் ஒரு மூணு மணி இருக்கும். அந்த என்சிசி கேம்பை நடத்துகிற கோச், அதாவது பயிற்சியாளர் சிவராமன் அப்படிங்கிறவன் அந்த ஆடிட்டோரியத்துக்கு வாரான். நைட்டு மூணு மணிக்கு மூணு மணிக்கு வந்து எட்டாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணை எழுப்புறான். தட்டி எழுப்பி தனியாக கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறான்னா பாலியல் வன்கொடுமை பண்ணுறான். பாலியல் வன்கொடுமை பண்ணிவிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறான், இந்த விஷயத்த யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது, சொன்னால் உனக்கு தான் அது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான். மிரட்டிட்டு போயிடுறான் அந்த இடத்துல. ஸோ அந்த இது முடிஞ்சிருது. அடுத்த நாள் காலையில் ஆகுது. அடுத்த நாள் காலையில் ஆகணும்னா அந்த பொண்ணுக்கு உடல்நல குறைவு ஏற்படுது. அதாவது பொண்ணுக்கு வயிற்று வலிக்குது. ஸோ அந்த பொண்ணு தாங்க முடியாமல் இந்த விஷயத்த தன்னோட சோசியல் டீச்சர், அதாவது சமூக அறிவியல் ஆசிரியையான ஜெனிஃபர் அப்படிங்கிறவங்ககிட்ட போய் இந்த பொண்ணு சொல்கிறா. அந்த ஜெனிஃபர் என்ன பண்ணியிருக்கணும், உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போய் பப்பாளி பழம் சாப்பிடு, அண்ணாச்சி பழம் சாப்பிடு, கன்சீவ் ஆயிடுவ, அதனால் பப்பாளி சாப்பிடு, பப்பாளி பழம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பாருங்கள். உங்கள் பொண்ணு இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடந்தால் இந்த மாதிரி தான் நீங்கள் தான் நீங்களும் பழம் சாப்பிட சொல்லுவீங்களா? மனசாட்சியோடு இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி கேவலமான செயலில் ஈடுபடாதீங்க. அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. ஸோ அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு இதுவுமே தெரில. ஸோ அதுக்கப்புறம் பிரின்சிபல்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியிருக்கா. அந்த மாதிரி எனக்கு என்சிசி கேம்பில் இந்த மாதிரி சிவராமன் அப்படிங்கிறவர் என்னைய இந்த மாதிரி உடல் ரீதியாக எனக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பிரின்சிபல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுறான். அந்த பிரின்சிபல் என்ன பண்ணியிருக்கணும், போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். இந்த சிவராமன் மேலே சிவராமன் மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அதுக்கு அப்படி பண்ணாமல் இந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுரு, இந்த விஷயத்தை நீ பெருசாக்கினா உனக்கு தான் பிரச்சனை, உனக்கு தான் கெட்ட பேர் அப்படிங்கிறது மாதிரி ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கிட்ட போய் சொல்லியிருக்கிறான். அந்த பொண்ணு வேறு வழி இல்லாமல் அப்படியே போயிடுச்சு. நாட்கள் கடந்து போகுது. கடந்த பதினாறாம் தேதி அந்த பொண்ணுக்கு ரொம்பவே வயிற்று வலி வருது. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கான்னா தன்னோட பாட்டிகிட்ட போய் சொல்லியிருக்கிறா.
பாட்டி, அந்த பொண்ணு வந்து பாட்டி வீட்டில் தான் இருந்து படிக்கிறா. அவங்க அப்பா அம்மா வந்து ஊரில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா வரவழைக்கப்படுறாங்க. அவங்க அப்பா அம்மாட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறா. கேட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. Child helpline one zero nine eight அப்படிங்கிற நம்பருக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே போலீஸ் அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. எல்லாரு மேலேயும் விசாரிக்கிறாங்க. அந்த சிவராமன் இந்த தகவலை கேட்டு தலைமற தலைமறைவாயிருந்தான். அவனை பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு தனிப்படை அமைக்கிறாங்க. நாலு தனிப்படை அமைச்சு அவனை தேடி இப்போ அவனையும் பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கங்க. முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டியது அந்த சோசியல் டீச்சர், அதுக்கப்புறம் அந்த பிரின்சிபல். ஏன்னா தப்பு பண்ணுறவனோட அந்த தப்பை தப்பே இல்லை, இதை அப்படியே விட்டுரு, அந்த தப்பை மறைச்சி எப்படியாவது மூடி மறைக்க மூடி மறைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே தான் பெரிய ஆக்ஷன் எடுக்கணும். இவங்க எல்லார் மேலேயுமே போக்சோ போக்சோ இது பண்ணியிருக்காங்க. அந்த பிரின்சிபல் மேலே, அந்த சிவராமன் மேலே, ரெண்டு பேர் மேலேயும் போக்சோ கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவராமன் அந்த பயிற்சியாளர், அதுக்கப்புறம் பள்ளியோட முதல்வர் சதீஷ்குமார், அதுக்கப்புறம் டீச்சர் ஜெனிஃபர், தாளாளர் சாம்சன், அதுக்கப்புறம் டீச்சர் சிந்து அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் சந்தியா அப்படிங்கிறவங்க, கோமதி அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் சிவராமன் கூடவே ஒருத்தன் சிஆர்பிஎஃப் வீரர்னு சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், அவன் பேர் சுப்பிரமணி. ஸோ இவனையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கங்க. ஸோ இதுக்கு இடையில என்சிசி கேம்ப் நடத்திருக்காங்கல்ல, இந்த என்சிசி கேம்ப் என்சிசியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சென்னையில் இருக்குது. ஸோ அவங்க ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவராமனுக்கும் என்சிசிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் எந்த ஒரு கேம்பும் நாங்கள் நடத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, சிவராமன் வந்து ஒரு என்சிசி பயிற்சியாளரே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, அந்த ஸ்கூல் வந்து என்சிசி நடத்துறதுக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் வாங்கலை. அதாவது ஒரு என்சிசி நடத்தணும்னா அந்த ஸ்கூல் வந்து எலிஜிபிளாக இருக்கணும், முன் அனுமதி பெற்றிருக்கணும். எங்கேருந்து? சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து. என்சிசி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து என்சிசி ஸ்கூல் வந்து அனுமதி பெற்றிருக்கணும். அந்த பயிற்சியாளரும் என்சிசியோட இதாக இருந்திருக்கணும். அந்த இது எதுவுமே இல்லாமல் அந்த என்சிசியை நடத்திருக்காங்க. ஸோ அந்த சிவராமன் அப்படிங்கிறவன் ஸ்கேம் பண்ணியிருக்கான். அதாவது ஒவ்வொரு ஸ்கூலாக போய் காசு வாங்கிட்டு நான் என்சிசி நடத்துகிறேன், நான் வந்து என்சிசி கோச், ஸோ நான் என்சிசி நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலாக போய் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பத்தாயிரம் வாங்கி ஸ்கேம் பண்ணியிருக்கான். அவன் வந்து என்சிசி கோச்சே கிடையாது அப்படிங்கிறது இந்த என்சிசி ஹெட் குவார்ட்டர்ஸுங்கிற அறிக்கையில் தெரிய வருது. ஸோ விசாரணையில் இதுதான் தெரிய வருது, என்சிசி பிரிவே கிடையாது இந்த ஸ்கூலுக்கு, ப்ரைவேட் ஸ்கூலுக்கு என்சிசி பிரிவே கிடையாது. அதே மாதிரி போலி முகாம் நடத்தியிருக்கான், போலி கேம்ப் நடத்தியிருக்கான், போலி என்சிசி பயிற்சியாளர் சர்டிஃபிகேட் வச்சுருந்துருக்கான். எல்லாமே ஸ்கேம். இதுவே ஒரு அஃபென்ஸ். ஸோ இவன் வந்து ஒரு இப்போ வந்து போக்சோவில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கான். ஸோ இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கேம்ப்பு இப்போ வந்து பிள்ளைங்களை வந்து வெளியே படிக்க அனுப்பணும், சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும், வேறு படிப்பை தவிர அவங்க மற்ற எல்லாத்தையுமே கற்றுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி கேம்ப்பு எல்லாத்துக்கும் டூரு, எக்ஸ்கர்ஷன், பிக்னிக்கு இது எல்லாத்தையுமே அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தன் இருக்கான்னா எப்படி தைரியமாக அனுப்புவாங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு நம்பி தான் அனுப்புகிறாங்க. ஒரு ஆசிரியர் வந்து நல்லவங்களாக இருப்பாங்க. ஸோ அதை நம்பி தான் அனுப்புகிறாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எவ்வளோ பயமாக இருக்கும், ஒரு பெற்றோருக்குள்ளே எவ்வளோ பயம் ஏற்படும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்னா, பிள்ளைங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சம்பவம் நடக்குது, அதாவது பாலியல் வன்கொடுமை, பாலியல் தொந்தரவு, இந்த மாதிரி ஏதாவது நடக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற number one zero nine eight இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி சொல்லுங்கள். One zero nine eight ten nine eight அப்படின்னு சொல்லலாம். சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணி சொன்னால் உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. அதாவது செக்ஸுவல் அப்யூஸ்க்கு போக்சோ தான் எடுப்பாங்க. போக்சோ ஆக்ஷன் எடுத்தால் அவங்க வந்து உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே தெரியவே தெரியாது, எல்லாமே சீக்ரெட்டாக இருக்கும். உங்களோட இன்ஃபர்மேஷனோ, ஐயோ நம்ம பிள்ளையோட தகவல் வெளியே வந்துருமே, நம்ம பிள்ளையோட இது வெளியே தெரிஞ்சிருமே அப்படிங்கிறது விஷயம் பயப்படவே வேண்டாம். அது தெரியாத இருக்கிறதுக்கு தான் அந்த போக்சோ அப்படிங்கிற ஆக்ட். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்கு அப்படின்னா அந்த ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்க இந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது நடக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லுங்கள். அப்படி எதுவுமே அவங்க ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா உடனே உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா இப்போ டீச்சர்ஸ்கிட்ட சொன்னால் எந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த கண்டென்ட்டில் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லி எந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க உடனே போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கணும், ரெண்டாவது அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்கணும். ரெண்டுமே பண்ணாமல் இதெல்லாம் மூடி மறைச்சிரு, இது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, இது உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி மூடி மறைக்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தயவு செஞ்சு ஒரு கேவலமான செயலை ஈடுபடாதீங்க. டீச்சர் அப்படிங்கிறது ஒரு புனிதமான புனிதமான வேலை, அதை வந்து இப்படி கொச்சப்படுத்தாதீங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பிள்ளைங்க பாதிக்கப்பட்ட பட்டீங்க அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், டீஸ் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லுங்கள். அவங்ககிட்ட சொல்லி எந்த ஒரு யூஸும் இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே. ஸோ தயவு செஞ்சு பயந்து இருந்துறாங்க. ஏன்னா உங்களுக்கு பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. தப்பு பண்ணவன் தான் பயப்படும், தப்பு பண்ணாதவங்க பயப்பட தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாரோடைய கருத்து. ஸ்கூல்ஸில் இந்த மாதிரி நடக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது. ஸோ இதுக்கு வந்து கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி அப்படிங்கிறத இந்த கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த number one zero nine eight இது வந்து எந்த ஒரு பாலியல் செக்ஸுவல் அபியூஸ் ஏதாவது ஈடுபாடு நடந்துச்சுன்னா உடனே இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.